Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
எங்கேயும் எப்போதும்
Supreme Furniture.
வடகிழக்கு பாதிச்சிருந்துச்சு, தென்மேற்கு பாதிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வருமானம் வராது, வந்த வருமானம் தங்காது. மேனிஃபெஸ்டேஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்கெல்லாம் கெட்டவங்க, பணம் இருந்துட்டா போதுமா, பணம் மட்டுமே வாழ்க்கையா இப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட பணம் இருக்காது. பணம் பழைய பணம் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா கூட அந்த அவங்கள விட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது மைண்ட் பவரில். ஒரு நம்பரு, ஒரு சுவிட்ச் வேர்டு, ஒரு மலர் மருந்து, ஃப்ளவர் ரெமெடி, மைண்ட் பவர், பிரம்ம முகூர்த்த வழிபாடு. ஒரு விஷயத்தை 21 days 21 times yellow colour பேப்பரில் ரெட் கலர் பென்னில் எழுதுனீங்கன்னா சரியாயிரும். இப்போ ஆடி வெள்ளியில் நம்ம ஒரு மாரியம்மன் இந்த மாதிரி ஒரு தெய்வங்களை, பெண் தெய்வங்களை நம்ம வந்து வசியப்படுத்தக்கூடிய நாள். அதாவது அவங்களோட ஆகர்ஷண சக்திகள் அந்த ஆடி வெள்ளியில் அது வந்து அபரிவிதமாக இந்த பூமி கொடுக்கும். அப்போ வந்து அதை வந்து நம்ம ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா புத்தாடை அணியுங்கள். அந்த அரச மரம் அப்படிங்கிற அந்த மரத்துக்கடியில் இந்த விநாயகர் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதலான பவர். இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு இந்த 7 தேங்காய் மாலையும் இந்த ஒற்றை செம்பருத்தி 21 மலர்களையும் கட்டி பச்சை நிற நூலில் போட்டு உங்களோட விண்ணப்பத்தை, பணம் வேணுமா, திருமணம் நடக்கணுமா, இந்த மாதிரி எந்த குறைகள் உங்கள் மனசில் இருந்தாலும் மூல முதற்றோன் விநாயகர் பெருமான் கிட்ட சமர்ப்பித்து உங்களோட பிரார்த்தனை பண்ணுங்க. தேய்பிறை சதுர்த்தி அன்று சூப்பராக, சங்கடகர சதுர்த்தி அன்று சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். கிரானைட் அப்படிங்கிறது எங்கே போடுவாங்க அப்படின்னா அமைதியான இடத்துல, ஒரு மெடிடேஷன் சென்டர், சமாதி, கோவில், இதெல்லாம் அமைதியான இடம். வீடு அமைதியாக இருக்கிறதுக்கா வீடு கலகலப்பாக இருக்கணும், வாழ்றதுக்கு உண்டான இடம். இதே தான் சொல்லுவேன், தெய்வ படங்களை வச்சு வீட்டை கோவிலாக்காதீங்க. வீடு வீடாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருங்க. நல்லா பிடிச்சதை வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ உங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு எதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை செய்யுங்க.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருப்பியல் வாஸ்து நிபுணர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அம்மா தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்ப்பா.
நம்ம வருமானம் இருக்கும், ஆனால் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி டைமில் உங்களோட வீடியோ பார்க்குறாங்க, ஆமாம் இதெல்லாம் நம்ம வீட்டில் இப்படி இருக்குது, அதனால தான் நமக்கு இருக்குது, அந்த அம்மாவை கூப்பிடணும்னு அவங்க யோசனையாகவும் இருக்குது. ஆனால் உங்களுக்கான செலவுகள் இருக்குல்ல, ஆனால் அதை எப்படி நம்மளால் அகாமடேட் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் என்னம்மா எப்படி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
தம்பி, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடுகள், உதாரணத்துக்கு வடகிழக்கு பாதிச்சிருந்துச்சு, தென்மேற்கு பாதிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வருமானம் வராது, வந்த வருமானம் தங்காது. மேனிஃபெஸ்டேஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்கெல்லாம் கெட்டவங்க, பணம் இருந்துட்டா போதுமா, பணம் மட்டுமே வாழ்க்கையா இப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட பணம் இருக்காது.
பணம், பழைய பணம் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா கூட அந்த அவங்கள விட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது மைண்ட் பவரில். அதனால எப்பவுமே பணமே இல்லாதவங்க கூட பணத்தை பற்றிய ஒரு நல்ல ஒரு அபிமானத்தோட ஒரு மனதில் வந்து ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தோடு இருக்கணும். பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் பாதாளம் வரைக்கும் பாயும். பணம் தான் முக்கியம். பணம் இல்லை அப்படிங்கிறது இல்லைன்னா எதுவும் நடக்காதா அப்படின்னு சொல்லக்கூடாது. பணம் தான் முக்கியம். எல்லா இடங்களிலும் பணம் வேலை பார்க்கும். பணத்துக்கு தான் மரியாதை அப்படிங்கிற கருத்தை நிச்சயமாக எல்லாருமே மனசில் பதிய வைக்கணும். இது ஒரு விஷயம். ஒரு வீட்டில் வந்து ஒரு வடகிழக்கில் ஒரு மரம் இருக்குது, பெரிய மரம் இருக்குது. அல்லது ஒரு வீட்டில் வந்து ஒரு படிக்கட்டு இருக்குது. வடகிழக்குலேயே படிக்கட்டு பழைய காலத்துலலாம் போட்டுருவாங்க, தெரியாது. அல்லது வடகிழக்குலேயே ஒரு கிச்சன் வச்சுட்டாங்க. அல்லது ஒரு வடகிழக்கை கட் பண்ணி ஒரு கார் போர்ட்டிக்கை போட்டு அந்த இடத்துல காரை நிறுத்தியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் படிப்படியாக அவங்களோட வருமானம் குறைஞ்சிருச்சு, சுத்தமாக இல்லாமே போயிடுச்சு. ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தவர் திடீர்னு வேலையை விட்டுட்டாரு. ஒருத்தர் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் விஆர்எஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துடுறாரு. ஆனால் ஏதோ ஒரு கேஸில் அவர் மேலே பழசு இருந்து இப்போ அதனால் வந்து அவருக்கு வர வேண்டிய பணம் வராமல் நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இந்த மாதிரி நான் பார்க்குறேன் ஒவ்வொரு நாளும். நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்ரெடி அவங்க வந்து பல லட்சங்கள் கடனோடு இருப்பாங்க. வாஸ்துவை கரெக்ட் பண்ணணும்னா ஒரு செலவு பண்ணணும். ஏன்னா படிக்கட்டு அப்படின்னா உடைக்கணும், உடைச்சதை அப்புறப்படுத்தணும், புதுசாக ஒரு கட்டடம் கட்டணும். மூன்று செலவுகள் அந்த இடத்துல இருக்குது. நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு சிம்பிளாக ஒரு டெக்னிக் சொல்லி கொடுக்கலாம் நம்மளோட கிளைண்ட்டுக்கு. அது ஏங்கிறத பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா ஒரு நம்பரு, ஒரு சுவிட்ச் வேர்டு, ஒரு மலர் மருந்து, ஃப்ளவர் ரெமெடி, மைண்ட் பவர், பிரம்ம முகூர்த்த வழிபாடு, ஒரு விஷயத்தை 21 days 21 times yellow colour பேப்பரில் ரெட் கலர் பென்னில் எழுதுனீங்கன்னா சரியாயிரும். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை நம்ம சேனல் மூலமாக மக்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அந்த விதத்தில் இந்த வாரம் நான் பார்த்த ஒரு கிளைண்ட் வந்து கோத்தகிரியில் இருக்காங்க. வீட்டோட அளவு பார்த்திங்கன்னா 400 ஸ்கொயர் ஃபீட், 400 சதுர அடி நிலம்தான், வீடு தான் அது. வீட்டுக்கு வெளியில் தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து. அந்த வீட்டில் இருக்கவே முடியாது, திருமண தடை உறுதியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை நம்மளோட இந்த எபிசோடு வந்தவொடனே பார்த்து அவங்க மனசில் பதிவு வச்சு நம்ம வீட்டில் இதுதான் பாதிப்புங்கிறத புரிஞ்சிட்டாங்க. ஆனால் என்னை அவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு என்னை கூப்பிட்றதுக்கு எனக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கணும், நான் ஸ்டே பண்ணணும், நான் ட்ராவல் பண்ணணும், இதுக்கெல்லாம் யோசிக்கும் பொழுது அதை யோசிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு பயம் இருந்தாலும் நம்ம வந்து நிறைய நம்பர்ஸ் சொல்லியிருக்கோம். அந்த நம்பர்ஸை வந்து டெய்லி எழுதுறது, 54 டைம்ஸ் எழுதுறது, லெஃப்ட் சைட் ஆஃப் the பாடியில் எழுதிக்கிறது. ப்ளஸ் வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கூட ஒரு கோவிலில் போய் பிரார்த்தனை பண்ணால் கூட அங்கே வந்து இந்த நம்பரை சொல்லி சாண்டிங் பண்ணுறது. இது வந்து இது மாதிரி பண்ணும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் வேலை பார்க்குற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் ஒரு ஹில் ஸ்டேஷனில் நமக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இடம் தேடிக்கிட்டு வரும்போது அவங்க இவங்களோட நிலத்தை பற்றின விவரம் அவருக்கு கிடச்சி அவங்க கிராமத்தில் வந்து விசாரிக்கும்போது ஒருத்தர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, அவங்க சேல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பண்ணும் பொழுது ஒரு 10 லட்சம் ரூபாய் விலை மதிப்புடைய ஒரு இடத்த 30 லட்சம் கொடுத்து வாங்குறார்.
அப்போ இவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் பாருங்கள். அவங்களோட ஆணித்தரமான நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 19751 19751 அப்படிங்கிற இந்த எண்கள் எனக்குள்ளே இருந்த தடையை உடச்சிருச்சு. செகண்ட், நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க பிரபஞ்சத்தோட இணையக்கூடிய எண்கள், பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் டைரெக்டாக கேளுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் 27 நட்சத்திரங்கள், இந்த 9 கிரகங்கள், நீங்கள், நான், சாரு, கேமராமேனு, இந்த ஸ்டூடியோ எல்லாமே இருக்குது. அப்போ இவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து டைரெக்டாக நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம போய் நம்மளோட கோரிக்கையை வைக்கும்போது 100% சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லுவேன். அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு அந்த 741 டெய்லி எழுதுறது, 54 டைம்ஸ் எழுதுறது, சாண்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணும்போது இந்த நல்ல ஒரு ரேட்டுக்கு அவங்களோட நிலத்தை சேல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இருந்த கடனை முழுமையாக அடைச்சிட்டாங்க. அப்போதான் அதுக்கு பிறந்தான் அவங்க வந்து எதிர்பாராத இந்த நிகழ்வுகள்லாம் நடந்த பிறகு என்னை வந்து அப்பாயின்மெண்ட்டு எனக்கு போடுறாங்க. நான் என்ன அவங்க இடத்துக்கு வர வைக்கிறாங்க. அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தென்மேற்கு தெருக்குத்து இருக்குது, வீட்டுக்குள்ளே தென்மேற்கில் உள்மூளை படிக்கட்டுன்னு சொல்லுவோம். இப்போ இது 2 தவறுகள் இருக்குது. இன்னொரு விஷயம், வடகிழக்கில் வெளியில், வீட்டுக்கு வெளியில் ஒரு பெரிய ரூம் போட்டு அங்கே ஒரு டாய்லெட்டை போட்டாங்க. செப்டிக் டேங்கையும் அங்கேயே போட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து படிக்கட்டு உடைக்கிறது அப்படிங்கிறது அந்த 400 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து 3 ஃப்ளோராக ஏற்றிருக்காங்க. இப்போ அந்த 3 ஃப்ளோரில் உள்ள படிக்கட்டும் இடிக்கணும் ஆஸ் பர் vaastu. அது ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த இடத்துல வந்து கடன்கிறது ஏற்கனவே இருந்தது. நம்மளோட இந்த எண்களால், மேஜிக்கல் நம்பர்ஸால் அது வந்து உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு. ஆனால் அவங்களோட ஒரே கவலை என்னென்னா, அடுத்தது 37 வயதான மகனுக்கு திருமணம் நடக்கலை, ஒரே பையன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கவலை எனக்கு தீரணும்னா, இப்போ நீங்கள் சின்ன இந்த விஷயம் பணத்தை பற்றி சொன்னீங்க, நான் செஞ்சேன், ரெடி ஆகிட்டேன். அப்போ இந்த திருமண தடைக்கு என்ன காரணம்னு சொல்லும் பொழுது அதற்குண்டான கரெக்ஷன்ஸு இப்போ இந்த ஒரு மாத காலமாக இது ஒரு R&D, ஒரு ஆராய்ச்சி, ஒரு vaastu அப்படிங்கிறது சும்மா 4 மூளை கார்னரை வச்சு பேசுகிற வந்து விஷயம் கிடையாது. ஒவ்வொரு வீடுகளும், ஒவ்வொரு வீடும் ஒரு கதை, ஒரு ஸ்டோரியை நமக்கு சொல்லும். அதுக்கு அங்கே தான் நமக்கு நம்மளோட ஒரு கன்சல்டண்ட்டோட உள் உணர்வு பேசும். இதை கரெக்ட் பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லணும். அந்த விதத்தில் தெருக்குத்துங்களுக்கு அற்புதமான ஒரு ரெமெடி பண்ணி பார்த்தேன். ஒரு 3 மந்த்ஸாகவே இதெல்லாம் நானாக யோசித்து இந்த மாதிரி விஷயத்துக்கு இப்படி சொல்கிறாங்க. அப்புறம் இந்த விஷயத்த, ஒரு விஷயம் வந்து ஒரு இடத்துல இருந்தால் தடையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தடை செய்கிற இடத்துல அந்த பொருளை கொண்டு வந்து வச்சோம்னா அது தடையை வந்து திருப்பி தானே அனுப்பும், தடையை உடைக்குமா இல்லைங்களா? அந்த கான்செப்டில் இப்போ அதை 3 மந்த்ஸாக நான் பண்ணிவிட்டு இப்போ இந்த 1 மந்த்தாக எனக்கு அதில் ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இனிமேல் நம்மளோட நேயர்கள், அதாவது உங்களுக்கு வந்து தென்மேற்கு மேற்கு, தென்மேற்கு தெற்கு, தென்கிழக்கு கிழக்கு, வடமேற்கு வடக்கு, இந்த 4 தெருக்குத்துக்கள் உங்கள் வீட்டில் இருந்து, தெரு பார்வை இருந்து, இதனால உங்களுக்கு vaastu பயம், வாஸ்துவால் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கவலை விட்டுருங்க. இருப்பியல் இருக்கு, கவலை எதற்கு? உங்களுக்கு வந்து அருமையான சொல்யூஷன்.
செலவில்லாமல் இடிக்காமல் உடைக்காமல் சூப்பராக சொல்யூஷன் கொடுக்குற ஒரு கான்செப்ட், ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சு. இந்த பிரபஞ்சம் கொடுத்துருச்சு. செயல்படுத்தின 3 months 90 days super result. இது ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, இது ஒரு கருத்து. இப்போ வந்து தென்மேற்குக்கு நம்ம ஒரு இப்படி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பதிய வச்சாலும் இன்னும் சில விஷயங்கள் கலர் தெரபின்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த கலர் தெரபியில் பார்த்திங்கன்னா பணவரவுக்கு இந்த வாலில் இந்த கலர் அடித்தா பணம் உள்ளே வரும். இது வந்து ஹீலிங் தொடர்பான விஷயம். பிராணிக் ஹீலிங்கில் ஃபெங்சுயி வாஸ்துன்னு சொல்லி ஒரு ஹீலிங் கிளாஸ் எடுப்பாங்க. அதில் சொன்ன விஷயங்கள் இந்த வாஸ்துக்கெல்லாம் வராத்துக்கு முன்னாடி இதை நான் பல இடங்களில் செயல்படுத்தி ஒரு விஷயங்கள் அதுலேயும் வந்து ஆராய்ச்சி பண்ணதில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம். உங்கள் வீடு எப்படி இருந்தாலும் சரி, என்ன பாதிப்பு வேணாலும் இருக்கட்டும், வாஸ்து கரெக்ஷன் ஆனால் பண்ணி தான் தீரணும். இன்றைக்கி இல்லைனாலும் இன்னும் 10 நாளில், இன்னும் ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் நிச்சயமாக நீங்கள் கரெக்ஷன் பண்ணினாதான் நிரந்தர தீர்வு. ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கின் அலர்ஜி இருக்குது, அரிப்பு இருக்குது அப்படின்னா ஒரு அவில் டேப்லெட் எடுத்து அந்த அரிப்பை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறீங்கல்ல, அந்த முயற்சி எடுங்க. உங்களுக்கு இப்போ உடனடியாக ஒரு பணம் உள்ளே வரணும், ஒரு வராத பணம் வரணும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கணும், ஒரு நல்ல ஒரு வேலை கிடைச்சி ஒரு அது மூலமாக ஒரு பலன் கிடைக்கணும், ஒரு விவசாயம் நல்லா நடந்து அது மூலமாக உங்களுக்கு ஒரு பணம் வரணும்னா உங்கள் வீட்டோட ஹால் எடுத்துக்கங்க. அது 10க்கு 10 ரூம் தான் எங்கள் ஹால் அப்படின்னாலும் பரவாயில்ல, அது எவ்வளோ பெரிய அரண்மனையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட ஹாலில் வடக்கு சுவர் முழுக்க பிங்க் கலர் அடிச்சிடணும். சரி, பிங்க் கலர்லாம் எனக்கு பழைய சுவர் அதெல்லாம் பட்டி பார்த்து என்னால் அடிக்க முடியாதுன்னா பிங்க் கலர் வால்பேப்பர் ஒட்டிடுங்க. ஈஸியாக, ஒன்றும் அதிக செலவில். பிங்க் கலர் வால்பேப்பர் ஒட்டினீங்கன்னா ஒரு 2000க்குள்ளே செலவாகும், 2000 ரூபாய் செலவாகும். பெயிண்ட் அடிச்சிங்கன்னா ஒரு பட்டியெல்லாம் பார்த்து நல்லா அழகாக அடிக்கணும்னா ஒரு 5000 ரூபாய் ஆகும். இல்லை நான் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல, சும்மா மட்டும் பெயிண்ட் அடித்து விட்றேன் அப்படின்னாலும் தாராளமாக செய்யுங்க. எனக்கு தேவை baby pink colour, dark pink அடிக்கக்கூடாது, பேபி பிங்க் கலர். நீங்கள் வந்து பேப்பராக ஒட்டலாம், பெயிண்டாக அடிக்கலாம். உங்களோட ஹாலில் வடக்கு சுவரில் அடித்து விட்டுருங்க. வடக்கு அப்படிங்கிறது வருமானத்தின் திசை. இந்த கலர் அப்படிங்கிறது இது ஃபெங்சுயில் சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விஷயம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு உங்களோட பிளாக்ஸ் எல்லாம் கிளியர் ஆகட்டும். 19751 எழுதுங்க, தடைகள் நீக்கட்டும். 741 எழுதுங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, உங்களோட விண்ணப்பத்தை கேளுங்க. வீட்டுக்குள்ளே இந்த எனர்ஜி சேஞ்சஸ்க்கு, ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை உள்ளே கொண்டு வரத்துக்கு மகாலட்சுமியோட கலரான பிங்க் கலரை உங்களோட வருமானத்தை கொடுக்கக்கூடிய திசையாகிய வடக்கு பகுதியில் ஒரே ஒரு ரூமில் மட்டும் அடிங்க. சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும், பொருளாதாரம் மேம்படும், திடீர் பணவரவு உண்டு. அதுக்கப்புறமா டோட்டலாக உங்கள் வீட்டை நேரடியாக அப்பாயின்மெண்ட் வாங்க. நேரடியாக நானே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு திசை ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பார்த்து 360 டிகிரிக்குள்ளே உங்கள் வீட்டோட சர்க்கியூட் எப்படிலாம் வேலை பார்த்துட்ருக்குங்கிறத தெளிவான விளக்கத்தை உங்களுக்கே சொல்லி கரெக்ஷன் பண்ணிடலாம். ஸ்வீட்டெடு கொண்டாடு, அழகாக போயிட்டே இருக்கலாம். சூப்பராக இருக்கும் உங்கள் வாழ்க்கை.
உங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்ல ஒரு பலமான வாஸ்து பலமான தோல்விகள் கொடுக்காத ஒரு அரண்மனையை, ஒரு வீட்டை நம்ம சந்ததிகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வாங்க. நிச்சயமாக எல்லாருமே வெற்றியாளர்களே. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்று என்னோட எபிசோடு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாரமும் வந்துட்டுருக்கு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை, என்னோட வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக நிரந்தர வெற்றி, விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நற்பவி.
இப்போ நீங்கள் வந்து திசைகள் பற்றி பேசுகிறீங்கம்மா, அப்புறம் வாஸ்து பற்றி பேசுகிறீங்க, இப்போ நிறங்கள் பற்றி பேசுனீங்க. இப்போ எந்தெந்த மாதிரி நிறங்கள் வந்து வீட்டில் அடித்தா நல்லது அப்படின்றது நீங்கள் பிங்க்குக்கு ஒரு உதாரணம் சொன்னீங்க. இப்போ வந்து பொதுவாக பிங்க் வந்து பெண்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பசங்களாக இருக்கும்போது பிங்கா அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கலாம்ல. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது வேறு ஏதாவது நிறங்கள் இருக்கா?
இதில் வந்து பெண்களுக்கே ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பிங்க் ட்ரெஸ்ஸே போடக்கூடாதுன்னு சொல்லுவேன். சில பேரோட ஜாதகங்களில் இந்த கலத்திர தோஷம் இருக்கும். சில அதாவது அவங்க வீடு வந்து வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும். சில நேரங்களில் வந்து அவங்க வந்து காதல் திருமணம் பண்ணி அந்த காதல் திருமணம் டிவோர்ஸ் ஆகணுங்கிற பிராப்தம் அங்கே விதி இருக்கும் ஜாதகத்தை. அந்த மாதிரி இருக்கிறவங்கள பிங்கை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். பிங்க் கலரே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கண்ணுலேயே வீட்டில் ஒரு ஸ்க்ரீன் கூட பிங்க்கில் போடக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். அது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது போலவே இந்த பிங்க் அப்படிங்கிறது பெண்களோட மென்மையான ஒரு மனநிலையை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் பிங்க்கு பிடிக்காது. இது பிறந்த உடனே Pink Dress போடுறது பெண்ணுன்னா, பையன்னா பாய்னா வந்து ப்ளூ கலர் ஸ்கை ப்ளூ போடுறது. இப்படி ஒரு கருத்தை நான் பேரண்ட்ஸாக திணிக்கிறது தான். ஆனால் ஆக்சுவலாக அவங்கவுங்க கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு கலர். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரெட் கலர் தான் பிடிக்கும். எங்கள் வீட்டில் பூஜை கூட நான் எல்லா சாமிக்கும் எத்தனை மலர்கள் இருந்தாலும் என் கையால் போடுறது செம்பருத்தி தான். சிகப்பு ஒற்றை இதழ் செம்பருத்தி. ஒற்றை இதழ் செம்பருத்தி வீடுதோறும் இருக்கணும். வீடுதோறும் எப்படி வந்து நம்ம வந்து துளசி சொல்கிறோமோ, தொட்டார்ச்சி நீங்கள் சொல்கிறோமோ, அது போல் நாம் வளர்த்தக்கூடிய ஒரு பாசிட்டிவான செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை இதழ் செம்பருத்தி. இதில் என்ன, இந்த ஒற்றை இதழ் செம்பருத்தியில் மகரந்தம் அப்படிங்கிறது நீளமாக அதாவது அந்த பிரபஞ்சத்தில் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த பிரபஞ்சத்தோட அந்த எனர்ஜியை முழுமையாக உள்வாங்கக்கூடிய அந்த மகரந்தத்தை வந்து மகரந்தத்தோடு சேர்ந்த அந்த மலரை வந்து நம்மளோட பூஜையில் நம்ம வந்து பயன்படுத்தி நம்மளோட எண்ணத்தை ஒருமனப்படுத்தி நம்மளோட ஒரு விஷயத்துக்கான விண்ணப்பத்தை ஒரு தெய்வத்துக்கிட்ட நம்ம வைக்கும்போது 100% வெற்றி கிடைக்கும். குறிப்பாக இதை வந்து நீங்கள் செய்ய இந்த ஒற்றை இதழ் செம்பருத்தியை எல்லா தெய்வங்களுக்கும் நீங்கள் போட்டால் கூட சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது உங்களோட தடைகளை உடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏன்னா திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம், கரணத்தை பிடித்தால் மரணத்தை வெல்லலாம். எல்லாமே நம்மளோட முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பழமொழியோடு சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு தடைகள் இருக்குன்னா ஏற்கனவே 19751 சொல்லியிருக்கேன். பணம் வரணும் அப்படி பணத்தடை எந்த தடையாக இருந்தாலும் பணம் வரணும் அப்படின்னா பிங்க் கலர் பண்ண சொல்லியிருக்கேன். சரி, உங்கள் ஒரு தொழில் முடங்கி கிடக்குது, பணம் வரமாட்டேங்குது, ஒரு வேலைக்கு போகிறீங்க, கடைசி ரவுண்டு வரைக்கும் இன்டர்வியூக்கு போகிறீங்க, அது கேன்சல் ஆயிடுது. அல்லது ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தீங்க, ஏதோ ஒரு இஷ்யூவால் வேலை போயிடுச்சு, விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்தீங்க, எப்போவோ நடந்த ஒரு வழக்கை கொண்டு வந்து இப்போ போட்டு என்னோடய பணத்தை பூரா முடக்கிட்டாங்க. இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு 7 தேங்காய் கொஞ்சம் மட்டையோட நாரோடு இருக்கிற மாதிரி எடுத்து கோர்த்துடணும். கோர்த்து நூலில் கோர்த்திட்டு நல்ல பெரிய இந்த சாக்கெல்லாம் தைக்கிற நூல்கள் பெருசாக இருக்கும், அதில் நல்லா கோர்த்துருங்க. கோர்த்துட்டு செம்பருத்தி மலர்களை 21 மலர்களை வந்து நீங்கள் வந்து கட்டணும். பச்சை நிற நூலில் கட்டி இது ரெண்டையும் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள விநாயகருக்கு, அதுவும் வாய்ப்பு இருந்தால் வெட்ட வெளியில் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அந்த பிரபஞ்சத்தோட எனர்ஜி அதிகமாக கிடச்சி அதோட அதாவது சூரிய வெளிச்சம் அதுக்கு நல்லா கிடைக்கும். பௌர்ணமி தினத்தில் நிலவோட வெளிச்சம் அதுக்கு நல்லா கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தோட அந்த பவர் அந்த சிலைகளுக்கு கிடைக்கும். அந்த அரச மரம் அப்படிங்கிற அந்த மரத்துக்கடியில் இந்த விநாயகர் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதலான பவர். இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு இந்த 7 தேங்காய் மாலையும் இந்த ஒற்றை செம்பருத்தி 21 மலர்களையும் கட்டி பச்சை நிற நூலில் போட்டு உங்களோட விண்ணப்பத்தை, பணம் வேணுமா, திருமணம் நடக்கணுமா, இந்த மாதிரி எந்த குறைகள் உங்கள் மனசில் இருந்தாலும் மூல முதற்றோன் விநாயக பெருமான் கிட்ட சமர்ப்பித்து உங்களோட பிரார்த்தனை பண்ணுங்க. தேய்பிறை சதுர்த்தி அன்று சூப்பராக, சங்கடகர சதுர்த்தி அன்று சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இதையும் பண்ணுங்க. இந்த கலர்ஸை பயன்படுத்துங்க. சில கலர்ஸை வந்து அவங்க அட்ராக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஆண்களுக்கு சிறந்த நிறம் ஸ்கை ப்ளூவே. பெரியவங்களும் தாராளமாக வந்து ஸ்கை ப்ளூ பிளெயின் ஷர்ட்டு, கட்டம் போட்ட சட்டை போடக்கூடாது. பிளெயின் ஷர்ட்டு ஸ்கை ப்ளூ, அது வந்து வானத்தோட கலர் ப்ளஸ் வந்து கடலோட கலர், இது ரெண்டுமே பிரபஞ்சம் அப்படிங்கிறத நம்ம வானமாக பார்த்து ப்ரேயர் பண்ணுறோம். கடல் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சமாக எடுத்துக்கிறோம். வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றம் வரணும் அப்படின்னா ஒயிட் ஷர்ட் தாராளமாக போடுங்க. அதாவது சுக்கிரனுக்கு உண்டான கலர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து பணத்துக்கு மட்டும். ஆனால் எல்லா வித பணத்துக்கு மட்டுங்கிறத விட எல்லா விதத்துலேயும் சிறப்பாக மகிழ்ச்சியாக, உறவுகளுக்கு கூட மகிழ்ச்சியாக, பிள்ளை அதாவது நம்மளோட குழந்தைங்க கூட மகிழ்ச்சியாக, கணவன் மனைவி ஒற்றுமையாக, உற்றார் உறவினரோட நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். புகழ் வரணும், பேர் நல்ல பேர் இருக்கணும், நமக்கு நல்ல ஒழுக்கத்தோடு நம்ம வாழணும், நிறைய பணமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா basic colour sky blue colour. ஆண்கள் தாராளமாக பிளைன் ஷர்ட் போடுங்க. ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான நேரங்களில். இதில் இன்னொரு கருத்தை இன்றைய எபிசோடில் வந்து நான் சொல்ல போகிறேன். அப்போ ஆடி மாதத்தில் நம்ம இருக்கோம். இந்த ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளி, இந்த மாதிரி ஆடி அமாவாசை, இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்லாம் வருது. ஆடி அமாவாசையில் நிச்சயமாக பித்திருக்கள் கடன் அப்படிங்கிற பித்ருதோஷத்துக்கு உண்டான தடைகளை நீக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பண்ணுங்க. அது ஒரு கருத்து, நிறைய பேர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இப்போ ஆடி வெள்ளியில் நம்ம ஒரு மாரியம்மன் இந்த மாதிரி ஒரு தெய்வங்களை, பெண் தெய்வங்களை நம்ம வந்து வசியப்படுத்தக்கூடிய நாள். அதாவது அவங்களோட ஆகர்ஷண சக்திகள் அந்த ஆடி வெள்ளியில் அது வந்து அபரிவிதமாக இந்த பூமி கொடுக்கும். அப்போ வந்து அதை வந்து நம்ம ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா புத்தாடை அணியுங்கள். அங்கே மட்டும் இல்லை, எப்போதுமே ஒரு பழனிக்கு போகிறீங்களா, திருச்செந்தூர் போகிறீங்களா, திருப்பதிக்கு போகிறீங்களா, கனகதுர்கா விஜயவாடா போய் பார்க்க போகிறீங்க, எங்கே போனாலும் சரி, உள்ளூரில் உள்ள ஆலயங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு குலதெய்வ கோயிலுக்கு ஒரு 6 மாதங்களுக்கு ஒரு முறை போகிறீங்களா, அன்றைய தினத்தில் உங்களோட இன்னர்ஸ்லேருந்து எல்லாமே ஆண்கள் பெண்கள் எல்லாமே உள்ளாடைகளிலிருந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே புதுசாக போட்டுட்டு போங்க. அப்படி போட்டுட்டு போகும்போது உங்கள் ஆறாவே வந்து ஒரு கிளென்சிங் ஆயிரும். அந்த கலர்ஸு சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கள் போடும்போது உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நெகட்டிவ் நிறைய பேசியிருப்பீங்க, பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நிறைய பேர்கிட்ட சண்டை போட்டிருப்பீங்க, கோவப்பட்டிருப்பீங்க, அந்த எனர்ஜி எல்லாமே அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கும். இது எல்லாமே சொன்னால் புரியாது. இதெல்லாம் வந்து கிர்லியன் கேமரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமரா இருக்குது இந்த ஹீலிங் சிஸ்டத்தில். அது வழியாக பார்க்கும்போது அந்தந்த எனர்ஜி அதுக்குள்ளே இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு தெய்வங்களுக்கு வழிபாடு பண்ண போகும்போது புத்தாடை அணியுங்கள். குறிப்பாக ஆடியில் இந்த பியூரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கலர்ஸ் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டதை போட்டுக்கங்க. ஆடி மாதம்னா பெண்கள் சிகப்பு தான் அணிய போகிறீங்க. இப்போ அது போல் அணிஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து வழிபாடுகளை பண்ணும்போது ஒரு 10% தெய்வத்தோட அருள் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். இதெல்லாம் சிம்பிள் டெக்னிக்ஸு. பிங்க் கலர் அடித்து ஒரு ரூமில் ஒரு பெண் குழந்தையை தூங்க வைக்கிறீங்க, அந்த பெண்ணுக்கு வந்து படிப்பில் நாட்டம் இல்லை, அந்த பெண் வந்து ரொம்ப வந்து மொபைல் அடிக்ஷனில் இருக்காங்க, அது சரியாக தூங்குறது கிடையாது, அல்லது ஓவர் ஆக்டிங்காக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சொன்ன பேச்சு கேட்காம இருக்குது, இந்த மாதிரிலாம் இருந்தால் ஃபஸ்ட்டு கலரை மாற்றுங்க, சூப்பராக ஜெயிச்சிருவீங்க. அப்போ வந்து என்ன பண்ணணுன்னா ஒயிட்டு போட்டு விட்ருங்க. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பிள்ளைங்க வந்து தவறுதல் பண்ணிகிட்ருக்காங்க, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல, நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு பயம் ஒரு குழப்பம் இருக்குன்னா சிம்பிளாக ஒயிட்டு, பையனாகட்டும் பொண்ணாகட்டும், இந்த மாதிரி நம்மளாக ஒரு கலரை போய் திணிக்கக்கூடாது. பியூரிட்டி ஒயிட்டு என்றைக்குமே பியூரிட்டி, அதில் வந்து எந்த சிக்கலும் வராது. வீடு பெயிண்ட் அடிக்கிறவங்க கூட அதிகமாக ஒயிட் கலரை யூஸ் பண்ணுங்கள். ராயல் கலர் அது. வெளிப்புறத்துக்கு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகளுக்கும் ஒயிட்டு தான். ஒயிட் கலர் அடிக்கும்போது இந்த பிரபஞ்சத்தோட முழுமையான சக்தியை இந்த வீடு உறுதியாக வாங்கும். நிறைய விஷயங்களில் உள்ள தடை உடைச்சிருவீங்க. பிறகுதான் நம்ம வந்து இது vaastu அப்படிங்கிறதுல சூப்பராக நம்ம சக்ஸஸ் பண்ண நிரந்தர தீர்வு எங்கே இருக்குன்னா இருப்பியலில் இருக்குது. இது வந்து சிம்பிளாக கொஞ்சம் அசைச்சு கொடுக்கும். இப்போ 1 கோடி ரூபா கடன் இருக்குன்னா 1 லட்ச ரூபா வரும். அந்த 1 லட்ச ரூபாயை வச்சுட்டு என்னைக்கு 1 கோடி கடன் அடைக்கிறது? அப்போ தான் அங்கே வடகிழக்கை சரி பண்ணணும். அப்போ அந்த வடகிழக்கை சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கிக்கிறதுக்கு இறைவன் இந்த 1 லட்சத்தை கொடுத்துட்டான். இதை வச்சு சரி பண்ணிவிட்டு நிரந்தர தீர்வு, நிரந்தர வெற்றி. சுவிட்ச்வேர்டு வாழ்நாள் முழுவதும் என்ன எழுதணும், நம்பர் என்ன எழுதணும், எந்த கோவில் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம், எந்த கோவிலுக்கு நம்ம போகணும், எந்த நாளில் போகணும், எந்த கலர் ட்ரெஸ்ஸு ராஸ் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய என்ன கலரை நம்ம ரெடியாக நம்ம வந்து யூஸ் பண்ணணும், நெற்றியில் குங்குமம் வைக்கணுமா, சந்தனம் வைக்கணுமா, அல்லது வெறும் விபூதி மட்டும் வைக்கணுமா, இந்த மாதிரி பெண்கள் வந்து நீட்டை போட்டு வைக்கணுமா, ரவுண்டு போட்டு வைக்கணுமா, இதெல்லாம் ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. பணத்துக்கு உண்டான புள்ளிகள்னு இருக்குது. அக்குபஞ்சர் புள்ளிகளை அதில் குறிப்பிட்ட சில புள்ளிகள் இருக்குது. அதெல்லாம் வந்து இன்றைக்கி நார்த் இந்தியன்ஸ் வந்து அழகாக வந்து ஆக்டிவேட் பண்ணி பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அதாவது அந்த குறிப்பிட்ட ஒரு அக்குபஞ்சர் புள்ளிகளில் வாசனை திரவியங்கள், அது குறிப்பாக என்னன்னு இருக்குது, சாண்டலா, ஜாஸ்மினா, ரோஸா, இந்த மாதிரி அது சம்மந்தப்பட்ட அதாவது அத்தர், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பாயிண்ட் வச்சு அது வந்து அந்த பாயிண்டில் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டாக வந்து இந்த பாயிண்ட்டுனா இப்படி வச்சு, அதுக்குன்னு இந்த பாயிண்ட் எடுத்துக்காதீங்க, இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த கலர் அந்த அத்தரை வச்சு ஆக்டிவேட் பண்ணி இத்தனை முறை சுற்றணும்னு கணக்கு இருக்குது. அதுக்கப்புறம் முத்திரைகள் இருக்குது. இது வந்து எல்லா நிறைய சூட்சமங்களை ரகசியங்களை உள்ளடக்கியது இந்த பிரபஞ்சம். அதில் நம்ம தேடி தேடி எடுத்து நம்மளால் எது முடியும், செலவு இல்லாமல் நம்ம எது செய்தால் எதில் நமக்கு பலன் கிடைக்குங்கிற விஷயத்த டைரக்ட் விசிட்டில் கவுன்சிலிங். ஒட்டும் வாஸ்து பார்க்க போகிறேன் அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்கணும். அவங்க எல்லாருக்கும் கவுன்சிலிங் தனித்த ஒவ்வொருத்தரோட வார்த்தை வச்சு அவங்களோட நட்சத்திரம் என்ன, அவங்களோட பாதிப்பு என்ன, அதை எதை மாற்றினா எது சரியாகும், வார்த்தையில் மாற்றம் வாழ்க்கையில் மாற்றம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறேன். எதுவாக இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறது ஆன்லைன் கன்சல்டேஷன் வாஸ்துக்கு. ஒரு வாஸ்து நிபுணர் உங்களுக்கு சரியாக வாஸ்து சொல்கிறாருன்னா உங்கள் இடத்துக்கு வர்றவரால் மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டு டைரக்ட் விசிட் தான் வருவேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. 100% வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பியல்ல இருக்குது.
இன்னொரு கேள்வி மேம், நம்ம ஆஃபீஸில் இருக்க ஒருத்தர் வந்து ரீசெண்டாக ஒரு வீடு கட்டியிருந்தார். வீடு ஃபுல்லாகவே டார்க் ப்ளூ அடிச்சிருந்தார். இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த இடத்துக்கு அந்த மாதிரி இருந்தாங்க. வீடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் நல்லா டார்க்கான ப்ளூ அடிச்சிருந்தாரு. மேலே இருக்க வீட்டுக்கு வந்து டார்க் ரோஸ் கலரில் அடிச்சிருக்காரு. இப்போ அவருக்கு ஏதாவது நன்மை நடக்குமா இல்லாட்டி ஏதாவது?
நீங்கள் தான் சொல்லணும். அடித்ததுக்கப்புறம் அடுத்த எபிசோடில் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த டார்க் ப்ளூ அடித்தார் இல்லைங்களா, அவர்கிட்ட கேட்டுட்டு வாங்க, பணம் நல்லா வந்துட்டுருக்கா, நிம்மதியாக இருக்கீங்களா, ஹாப்பியாக இருக்கீங்களான்னு கேட்டுட்டு வாங்க. நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் அடுத்த தடவை நான் உங்களை கேள்வி கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லணும்.
இப்போ நிறைய பணக்காரங்க வீட்டில் வந்து வீடு ஃபுல்லாக வெள்ளையாக அடிச்சிருக்காங்க மேம். ஏன்னா வெள்ளை வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதுங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா க்ரியேட்டிவிட்டியை காட்டணும்னு சொல்லி மார்பிளில் வந்து கருப்பு கலரில் தரை போட்டுறாங்க. இது நன்மையை பயக்குமா இல்லாட்டி அவங்களுக்கு?
தரேன் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து பிளாக் போடலாம், யார் போடலாங்கிறது இருக்குது. அந்த சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு அது வந்து பெருமளவில் பாதிப்பு, அதாவது நியூட்ரலாக இருக்கும், பாதிப்பும் கொடுக்க தடையும் கொடுக்காது, பிரச்சனையும் கொடுக்காது. ஏன்னா வாலில் வந்து ஒயிட்டு சுக்கிரன், கீழே ஃப்ளோர் வந்து பிளாக்கு. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சனி வந்து அவங்களோட ஜாதகத்தில் நல்லா பலமாக இருக்கார், அப்போ தூக்குது. ஏன்னா சனி சுக்கிரன் இணைவு பெரும் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குது. ஆனால் இதையே தவறாக பண்ணிட்டு பாதிக்கிறவங்களும் நிறையா இருக்காங்க. அவங்களோட கிரக அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கலர்ஸு இங்கே யூஸ் ஆகுது. இது வாஸ்துலேயே நான் சொல்லலை. அதே மாதிரி கிரானைட் அப்படிங்கிறது நிச்சயமாக போடவே கூடாது. நிறைய வீடுகளில் வந்து கிரானைட் போட்டால் அதே மாதிரி தான் நம்ம வந்து மெயின் வந்து டைல்ஸ் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் கலர்ஸுங்கிறது கொஞ்சம் பார்த்து செலக்ட் பண்ணி நம்மளோட கிரக நிலைகளுக்கு. இப்போ வந்து குடும்ப தலைவர் எல்லாரோட 4 பேர்த்துக்கும் சேர்த்து நம்ம பண்ண முடியாது. ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா ஒட்டு மொத்தமாக உச்சவாசல் அப்படிங்கிறது உறுதி. அது போலவே கலர்ஸ் அப்படிங்கிறது ஓரளவுக்கு மைல்டாக பாதிப்புகளை கொடுக்காத மைல்டு கலர்ஸாக போட்டுட்டோம் அப்படின்னா எந்த ரிஸ்க்கும் இருக்காது. சரி, மார்பிள் அப்படின்னா நார்த் இந்தியன்ஸ் பாடுறாங்க, வடநாட்டில் அதை பயன்படுத்துகிறாங்கன்னா அங்கே அதிகப்படியான வெப்பம், அங்கே வந்து குளிர்ச்சி வந்து மார்பிள் வந்து சரியாக போகுது. இங்கே வந்து நமக்கு மாறி மாறி இருக்கும். ஒரு சமயம் வந்து ரொம்ப மார்கழி மாதத்தில் மார்கழி தையெல்லாம் பார்த்திங்கன்னா கார்த்திகை மார்கழி தையெல்லாம் ரொம்ப குளிர். அப்போ அந்த தரையில் நடக்கிறதுனால தான் நிறைய பெண்களுக்கு கால் வலி, மூட்டு வலி, மூட்டு பிரச்சனையெல்லாம் வருது. இதற்காக வந்து நான் மார்பிளை வேண்டான்னு சொல்லுவேன். இன்னொன்று வந்து கிரானைட் அப்படிங்கிறது எங்கே போடுவாங்க அப்படின்னா அமைதியான இடத்துல, ஒரு மெடிடேஷன் சென்டரு, சமாதி, கோவில், இதெல்லாம் அமைதியான இடம். வீடு அமைதியாக இருக்கிறதுக்காக வீடு கலகலப்பாக இருக்கணும், வாழ்கிறதுக்கு உண்டான இடம். இதே தான் சொல்லுவேன், தெய்வ படங்களை வச்சு வீட்டை கோவிலாக்காதீங்க. வீடு வீடாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருங்க. நல்லா பிடிச்சதை வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ உங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடுங்க. ஹாப்பி, உங்களுக்கு எதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை செய்யுங்க, நல்ல வழியில் செய்யுங்க, அவ்வளோதான். இதை தான் நான் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து இந்த கலர்ஸ் அப்படிங்கிறது, இந்த பிளாக் அப்படிங்கிறது சனி உச்சம் பெற்றவர்களுக்கும் சனி வந்து சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒன்றும் பெருசாக பயப்படுத்துறதில்ல. இதனால் வந்து இது வந்து கிரானைட்டாக மார்பிளாங்கிறத மட்டும் முடிவு பண்ணால் போதும். இந்த கலர் வந்து பெருமளவுக்கு பாதிப்பு கொடுக்கறதில்ல. க்ரியேட்டிவிட்டி நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒவ்வொரு ஜென்ரேஷனும் ஒரு புதிய வடிவமைப்புக்குள்ளே வரும்போது எல்லாம் எங்கே சுற்றினாலும் கடைசியில் இன்றைக்கி வந்து எல்லாமே நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி பெண்களோட ட்ரெஸ் கோடு அப்படிங்கிறது பழைய ஒரு 50s 1950 60ல் என்னென்ன நம்மளோட திரைத்துறையில் நடிகைகள் போட்டிருந்தாங்களோ அந்த ட்ரெஸ் தான் இன்றைக்கி ஃபேஷனாக வந்துட்டுருக்கு. அதனால் எங்கே சுற்றினாலும் திரும்பி தேரடிக்கு தான் வந்தாகணும். அந்த கான்செப்ட்னால வந்து இதுக்கு பெருசாக நம்ம யோசிக்க வேணாம். வடநாட்டு நாகரிகத்தை கொண்டுட்டு வந்து இங்கே நான் போய் மார்பிளை போடுறேன் அப்படின்னா நீங்களே சொந்த செலவில் சூனியம் வைக்கிற வேலை தான்.
இன்றைக்கி நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் வண்ணங்கள் பற்றி நிறைய புது புது தகவல்கள், நேயர்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைய சொல்லியிருக்கீங்கம்மா. அது இல்லாமல் அந்த எண்கள் பற்றியும் சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் நேயர்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமையும். உங்கள் நேரத்துக்கும் இந்த மாதிரி நல்ல செய்தி சொன்னதுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து இந்த காலத்திற்கும் கால தேவனுக்கும் இந்த நேரத்தில் வந்து என்னோட நன்றி சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் வந்து எல்லா நேரங்கள்லையும் எல்லார்கிட்டேருந்தும் வெளியே வராது. இது நம்ம எதுவுமே பிளான் பண்ணல. நீங்கள் கேட்டீங்க, நிறைய விஷயங்கள் வந்து என்னோட ஒரு உள்ளுணர்வில் நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நிச்சயமாக மக்களுக்கு நல்ல விதத்தில் பயன்படும். இது போல் என்னோடய கன்சல்டிங் தேவைப்படும் உங்களுக்கு அப்படின்னா இது மாதிரி நிறைய வாஸ்து குறைகள் இருக்குது, எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. உங்களுக்கு இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் அழகாக வாஸ்துவில் வந்து பலமான நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
உலகாளும் கருமாரி மாரியம்மா, உன் பாதம் சரணடைய வந்தோம் அம்மா. ஊற்றாக பெருக்கெடுக்கும் உன்னருளைத்தானே ஊனுறக்கம் துறந்திங்கு பெற வேண்டும் தாயே. உமையாளும் உமையவளே தூயவளே உன்னை என்னாலும் வேண்டுகிறோம் காத்தருள்வாய் நீயே.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
எங்கேயும் எப்போதும்.
Supreme Furniture.